பூமி அவுட் ஹவுஸ்க்கு போறாரு. பார்த்தோன்னே முத்தழகு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே கிட்ட போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, நீங்க உள்ள வந்துருங்க, போக வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு பூமி, கண்டிப்பா உள்ள வந்துருங்க தயவு செய்து அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, முத்தழகு பூமியை உள்ள வர சொல்லிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சோட அக்கா சொல்றாங்க. இனிமே எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கையை பிடிக்கிறாங்க. பூமி கையை பிடிச்சி அப்படியே தாங்கி கூட்டிட்டு வராங்க. அப்படி விழறா மாதிரி போறாரு. ஜாக்கிரதையா பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வராங்க. அப்படியே பூமி பாக்குறாரு. இல்லைங்க, நீங்க அங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீங்க கண்டிப்பா உள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு வந்து விடுறாங்க. அப்ப கரெக்டா அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பேச்சே சொல்றாங்க, என்ன பண்ணி வச்சிருக்க நீ? நீயா ஏதாவது பூமிக்காக பண்ணியா? இல்லையே, முத்தழகு பண்ணதை தானே நீயும் பண்ணியிருக்க. மனப்பூர்வமா அவ யோசிச்சு பண்ற அந்த விஷயத்தை தான் நீ பண்ணியிருக்க. பூமி அப்பூமி எப்படி பாத்துக்கிறன்னு பாத்தியா நீ? அப்பூமி முத்தழகு மாதிரி யாருமே கிடையாது, அவ தான் எல்லாமே சூப்பர். ரெண்டு பேரோட பந்தம் எப்படி உருவாயிருக்குன்னு பாத்தியா? அவங்களோட பந்தத்தை பிரிக்க யாராலையுமே முடியாது. அதனால நீ அவன் கூட வாழவே முடியாது. பூமி உன்னை அவன் ஏத்துக்கவே மாட்டான். தயவு செய்து அந்த மனப்பக்குவத்தை நீ ஏத்துக்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வருது. பூமியை கூட்டிட்டு வந்து ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு பால் கொடுக்குறாங்க. அப்போ பூமி சொல்றாரு, நீங்க தான் ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் பால் குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல வேண்டாம், நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சொல்றாங்க. அப்போ பூமி எழுந்துக்கிறாரு. இங்க பாருங்க, உன் மே-, உங்க மேல நான் உயிரையே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு பூமி. என்னோட குழந்தைய நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க அப்படின்னு முத்தழகு சொல்றாங்க. நான் என்னை காப்பாத்தந்த நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பூமியும் சொல்றாரு. அப்படியே கையை பாக்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. என்னங்க இது, கையெல்லாம் இவ்வளோ தீக்காயமா இருக்கு, எதுக்காக நீங்க இந்த வேண்டுதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அப்போ முத்தழகு சொல்றாங்க, அந்த குழந்தை தெய்வ குழந்தை, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் தாண்டி நம்ம இங்க வந்து நிக்கிறோம்னா அது பெரிய விஷயம், எல்லாமே நல்லதாவே நடக்கும், என்னோட மனசு உறுதியா சொல்லுச்சு, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. அதை கேட்டோடனே பூமி சொல்றாரு, என் மேல நீங்க ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க, கண்டிப்பா என்னை நீங்க நம்பணும், அப்பதான் நான் வந்து நிரூபிக்க முடியும், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழற வா-, வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்கிறாரு. அப்ப முத்தழகு சொல்றாங்க, இல்லைங்க நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. முத்தழகு சமையல் ரூமுக்கு வராங்க. அப்ப பேச்சோட அக்கா சொல்றாங்க, வா முத்தழகு வா, முன்ன மாதிரி என் கூட நிறைய வேலை நீ செய்யணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்தழகு வந்துட்டாங்க. நீ பூமியை மன்னிச்சிட்டியா, வெள்ளை கொடி காட்டிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் ஒரு அரை மனசா தான் இருக்கேன், முழுசா ஒரு என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. எனக்கு என் குழந்தை தான் எல்லாமே, என் குழந்தைக்காக தான் எல்லாமே நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. அப்படியா, சரி சரி, உன்னோட வயித்துல இருக்கிறது பேச்சு சரியா, இன்னொரு பேச்சு ஜாக்கிரதையா பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து முத்தழகு போறாங்க. பூமி பாத்ரூம்க்கு போறாரு. போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காரு. அப்ப அப்படியே தலை சுத்துது, அப்படியே விழுற மாதிரி போறாரு. அப்ப முத்தழகு வந்து பிடிக்கிறாங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல ஒன்னும் இல்ல, தலை சுத்துற மாதிரி இருக்கு, இல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் குளிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி என்னை கூப்பிட்டு இருக்கலாம்ல, நீங்க எதுக்காக தனியா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க.
இல்ல உங்க நீங்க இருக்க நிலைமையில உங்களை எதுக்காக கூப்பிடணும், உங்களுக்கு வேண்டாம் கஷ்டம், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு பூமி சொல்றாரு. இதுல என்னங்க இருக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல முத்தழகு வேண்டாம், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும் அப்படின்னு சொல்றாரு. சொல்றத கேளுங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு குளிக்க வைக்கிறதுக்கு அப்படியே தண்ணியெல்லாம் ஊத்துறாங்க. நான் பார்த்து பொறுமையா ஊத்தி உங்களை குளிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. என்னங்க நான் சொல்றேன் இல்லைல்ல, நீங்களே இந்த நிலைமையில இருக்கீங்க, இந்த டைம்ல நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், நான் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், வேற யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க முத்தழகு. அதை பார்த்தோன்னே பூமி பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அப்ப முத்தழகு சொல்றாங்க, என்னோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க எப்பவுமே உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பா நீங்க என்னதான் கூப்பிடணும், நீங்க தனியா வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க நான் கண்டிப்பா உங்களையே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. ரெண்டு பேருமே பாத்துக்கிறாங்க. அழகா குளிக்க வச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலி யோசிக்கிறாங்க, என்ன அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க, நான் வந்து பூமியோட வாழ தகுதி இல்லாதவளா, அந்த முத்தழகு தான் வாழ்வாளா, என்ன இப்படி பேசிட்டு போறாங்க, நான் விட மாட்டேன், எங்க அம்மாவை கூப்பிட்டு கண்டிப்பா நான் ஏதாவது கேட்டு இந்த முத்தழகுக்கு ஏதாவது நான் பண்ணுவேன், அந்த குழந்தைய கண்டிப்பா நான் உயிரோட விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிச்சுட்டு இருக்காங்க. பேச்சு அவங்க அக்கா ரெண்டு பேருமே பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. முத்தழகு பூமியை உள்ள வர சொன்னது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவன் அவுட் ஹவுஸ்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தான், பரவாயில்ல முத்தழகு மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது, இப்படியே மாறினா போதும், பூமியும் முத்தழகும் சேர்ந்து வாழ்ந்தாலே போதும், இந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குழந்தை நல்லபடியா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா நினைச்சிட்டு இருக்காங்க பேச்சோட அக்கா. முத்தழகு பூமியை குளிக்க வச்சு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து தேவையான எல்லா உதவியுமே பண்றாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க, போட சொல்றாங்க, எல்லாமே சூப்பரா நல்லா பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குற பேச்சோட அக்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த அளவுக்கு பூமி இவ்வளோ அக்கறை எடுத்து பாத்துக்கிற முத்தழகு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டே போறாங்க.